ஐந்து கரத்தனை ஆனை முகத்தனை எந்தின் இளம்பிறை போலும் எய்ச்சினை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தனை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. நாளின் செய்யும் மனிதானின் செய்யும் என்னை நாடி வந்த கோளின் செய்யும் கொடுங்கூற்று என் செய்யும் குமரேச திரு தாளம் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகமும் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றினே. சர்வமங்கல மங்கள்யே சிவ சர்வர்த்த சாதிகே சரண்யே திரியம்பிகே கௌரி நாராயணி நமோஸ்துதே. ஞானம் நந்தவனம் தேவம் நிர்மலம் ஸ்படிகாக்கிருத்தியம் ஆதாரம் சர்வ வித்யாநாமய கிரீவம் உபாஸ்மகே. வணக்கம். ஆனி மாதத்தின் பலன்கள் எப்படி இருக்கும் அப்படின்னா, அதாவது விசேஷம், விசேஷம்னாவே என்ன? காதுகுத்து, திருமணம் செய்வது, புதுமனை புகுவிழா, அதே போல் வியாபாரம் செய்ய ஆரம்பித்தல், தொழில் தொடங்குதல், கிரகப்பிரவேசம், உபநயம் செய்தல், புது வண்டி வாகனங்கள் வாங்குவது விற்பது, சொத்து அசையும் சொத்து அசையா சொத்துக்களை வாங்குவது விற்பது, இது போன்ற செயல்களும் கடன் வாங்க கடன் கொடுக்க ஆகிய நிகழ்ச்சிகளை இந்த ஆனி மாதத்திலே எந்தெந்த நாட்களிலே செய்யலாம்.
நீ பிரேக் எடுத்துக்கிறியா?
அதாவது ஆனி மாதம் தேதி வந்து ஆங்கில மாதத்தில் வேண்டாம், தமிழ் மாதத்தில் சொல்கிறோம்.
நீ எடுத்துக்கிற சொல்லு. நான் சொல்கிறேன், நான் பத்து மணிக்கு எடுத்துக்கிறேன்.
அதாவது அதாவது ஆனி மாதம் இரண்டு இரண்டாம் தேதி, பத்தொன்பதாம் தேதி, இருபத்தி மூணு, இருபத்தி ஆறு, இருபத்தி எட்டு ஆகிய தேதிகள் சுப நாட்களாக கருதப்படுகிறது.
நான் பத்து மணிக்கு இங்கே எடுங்க.
அதே போல் ஆனி மாதம் உபயமாக உபய மாதமாக வருவதால் கிரக ஆரம்பம், கிரக பிரவேசம் மற்றும் புதிய வீட்டிற்கு வாசக்கால் வைப்பது இது போன்ற ஒரு சுப நிகழ்ச்சிகளை தவிர்ப்பது நல்லது. அதே போல மூத்த புத்திரனுக்கும் மூத்த புத்திரிக்கும், அதாவது ஜேஷ்டகுமாரன் ஜேஷ்டகுமார்த்தி அப்படின்னா என்ன, அப்படி அதுவும் கேள்வி கேட்குறவங்க உண்டு. அதாவது மூத்த பையன் மூத்த பொண்ணு இவங்களுக்கு திருமணம் செய்யலாகாது. எப்போ? இந்த ஆனி மாதத்தில் திருமணம் செய்யக்கூடாது. வரும் இருபதாம் தேதி வரை சுக்கிரன் அஸ்தமனமாவதால் அதுவரை யஜுர்வேதிகள் உபநயங்கள் தவிர்க்கப்பட வேண்டியது சாத்தியமாகும் அப்படின்னு சொல்லுது. சாந்தி முகூர்த்தம் நடத்த ரெண்டு நாலு நாலுல ஐந்து ஐந்து ஒன்பது பத்து பனிரெண்டு பதினைந்து பதினைந்து வேண்டாம், பதினாறு பத்தொன்பது இருபத்தி மூணு இருபத்தி எட்டு ஆகிய தேதிகள் சாந்தி முகூர்த்தத்துக்கு உகந்தவையாக கருதப்படுகிறது. அதே போல கணபதி ஹோமம் செய்ய இந்த ஆனி மாசத்துல இரண்டு பதினொன்று பதினாலு பதினேழு பத்தொன்பது இருபத்தி மூணு இருபத்தி நாலு இருபத்தி ஐந்து இருபத்தி எட்டு ஆகிய தேதிகள் கணபதி ஹோமத்திற்கு சிறந்த நாட்களாக கருதப்படுகிறது. இந்த ஆனி மாதம் சுதர்சன ஹோமம் செய்ய உகந்த நாள் எது அப்படின்னா இரண்டு பதினொன்று பதினெட்டு பத்தொன்பது இருபத்தி எட்டு ஆகிய தேதிகள் உகந்த நாட்களாக கருதப்படுகிறது. தில ஹோமம் பித்ரு பூஜை செய்ய இந்த ஆனி மாதத்தில் ஒன்று ஏழு பத்து இருபத்தி ஒன்று இருபத்தி ஆறு முப்பத்தி ரெண்டு ஆகிய தேதிகள் உகந்தவையாக கூறப்படுகிறது. தோச பரிகார சாந்தி செய்ய இரண்டு ஐந்து ஆறு ஒன்பது பதினொன்று பதினாலு பதினேழு பதினெட்டு பத்தொன்பது இருபத்தி ஒன்று இருபத்தி மூணு இருபத்தி நாலு இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறு இருபத்தி எட்டு ஆகிய தேதிகள் தோச பரிகார சாந்திற்கு உகந்த நாட்களாக கருதப்படுகிறது. காது குத்துவதற்கு ஏற்ற நாட்கள் எப்போ அப்படின்னா ஆனி மாதம் பத்தொன்பது இருபத்தி மூணு ஆகிய தேதிகள் உகந்தவையாக கருதப்படுகிறது. அதே போல புது வாகனம் ஏற அதுக்கு நாள் பார்க்கணும், வேறு வழி இல்லை. அப்போது ஆனி மாதம் இரண்டு மூணு பத்தொன்பது பதினெட்டு ஆகிய தேதிகள் புதிய வாகனமேற உகந்த நாட்களாக கருதப்படுகிறது. அதே போல் கடன் அடைக்கணும். நீண்ட நாட்களாக கடனே அடைக்க முடியாமல் இருந்தால் மேற்கூறிய நாட்கள், அதாவது இப்போது சொல்லக்கூடிய நாட்களிலே கடன் கொடுத்தால் விரைவில் கடன் நடைபெறும், கடன் தீர்க்கப்படும் அப்படின்னு சொல்லுது. நாலு ஆறு பதினொன்று பதினாறு இருபத்தி ஐந்து முப்பத்தி ஒன்று ஆகிய தேதிகள் கடன் கொடுத்தால் அதிவிரைவில் கொடுக்க வேண்டிய பணம் கடன் அடையும், கடன் தீர்க்கப்படும் இந்த நாள் அப்படின்னு சொல்லலாம். அதே போல் ஆபரேஷன் செய்து குழந்தை பெற இந்த ஆனி மாதத்தில் உகந்த நாட்கள் எது அப்படின்னா, ஏன்னா இந்த ஒரு விஷயத்தை நம்ம தடுக்க முடியாது. பத்து நிமிஷம், அரை மணி நேரம், கால் மணி நேரம் இவ் இவ்வளோ தான் வெயிட் பண்ண முடியும். ஏன்னா நாள் கணக்கில் நாள் சரியில்லை, சனிக்கிழமை வந்துருச்சு, நாள் சரியில்லை, செவ்வாய்க்கிழமை வந்துருச்சு, ராகுகாலம் வந்துருச்சு, யமகண்டம் வந்துருச்சு அப்படின்னு சொல்லி இந்த ஒரு ஒரு சோ நிகழ்ச்சியை தடுக்க முடியாது. வேணால் அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் வேணால் வெயிட் பண்ணலாம், அவ்வளோதான். அப்போது ஆப்ரேஷன் செய்து குழந்தை பெற்றுக்கொள்ள நேர காலங்கள் இந்த மாதத்தில் எது அப்படின்னா இரண்டு நாலு ஆறு ஒன்பது பதினொன்று பதினாலு பதினேழு பதினெட்டு பத்தொம்போது இருபத்தி மூணு இருபத்தி ஆறு இருபத்தி ஏழு இருபத்தி எட்டு ஆகிய தேதிகள் ஆபரேஷன் செய்து குழந்தை பெற உகந்த நாட்களாக கருதப்படுகிறது. இது எல்லோருக்கும் பொருந்துமானா ஜாதகங்களை, சுய ஜாதகங்களை ஆய்வு செய்ய வேண்டும். ஏன்னா அதோட ஒரு பக்கம் இருக்கட்டும், ஆய்வே செய்யாத ஜோதிடரின் தொடர்பில் இருப்பவர்கள் என்ன செய்யணும்னா, திதி சூன்ய லக்னம் அன்னைக்கு வரும். ஏதோ ஒரு ராசி, இரண்டு ராசிகள் திதி சூன்யமாக வரும். அந்த ராசி லக்னமாக இருக்கக்கூடாது. அது ஒன்று தான் பார்க்கணும். ஏன்னா இது மற்ற ஆயிரத்தி எட்டு காரணங்கள் சொல்லலாம், ஆனால் அதனால் அது வரைக்கும் வெயிட் பண்ண முடியாது. அதனால் திதி சூன்ய லக்னம் அமையாமல் பார்த்து கொண்டால் மிக சிறப்பானதாக இருக்கும். ஏனென்றால் அந்த குழந்தையினுடைய எதிர்காலம் சிறப்பானதாக அமைய வேண்டும். அப்போல்லாம் அந்த அந்த அளவுக்கு தெளிவான காலங்கள் இல்லை. அதனால் எத்தனையோ ஜாதகங்கள் திதி சூன்ய லக்னங்கள்லேயும் நிறைய ஜாதகம் பார்க்குறோம். அவங்களாம் வந்து வாழ்க்கையில் போராடி ஜெயிக்கிறார்கள், போராடி கொண்டே இருக்கிறார்கள். அதனால் ஒரு குழந்தை பிறக்கக்கூடிய லக்னம் திதி சூன்யமாக இல்லாமல் பார்த்து கொள்ள வேண்டும். இது மிகவும் சிறப்பானது அப்படின்னு சொல்ல அப்படின்னு சொல்ல முடியுது. ஆனி மாதம் ஏழாம் தேதி இருபத்தி ஒன்று ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று வெள்ளிக்கிழமை வட சாவித்திரி விரதம். அன்று கௌரி பூஜை செய்து சத்தியவான் சாவித்திரி கதையை படித்தால் பெண்கள் தீர்க்க சும சுமங்கலிகளாக இருக்க வாய்ப்புகள் உண்டு என்று கூறுகிறது. அதே போல ஆனி மாதம் ஏழாம் தேதி இருபத்தி ஒன்று ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று வெள்ளிக்கிழமை ஜேஷ்டாபிஷேகம் அன்று சகல தெய்வங்களுக்கு அபிஷேக பிரார்த்தனைகள் செய்து நிறைவேற்றிக் கொள்ள நல்ல அருமையான நாட்களாக கருதப்படுகிறது. அதே போல ஆனி மாதம் இருபத்தி எட்டாம் தேதி பனிரெண்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று வெள்ளிக்கிழமை ஸ்ரீ நடராஜர் அபிஷேகம் தரிசித்தால், ஸ்ரீ நடராஜர் அபிஷேகத்தை தரிசித்தால் அவர்கள் செய்யும் தொழில்களிலே, அதாவது தொழில்னா தொழில் போட்டிகளில் அந்த ஜாதகன் வெற்றி அடையக்கூடும் அப்படின்னு சொல்லுது. ஆனி மாதம் முப்பதாம் தேதி பதினாலு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று ஞாயிற்றுக்கிழமை ஸ்ரீ சக்கரத்தாழ்வார் ஜெயந்தி அன்று சக்கரத்தாழ்வாருக்கு அபிஷேகம் செய்யவும் வீட்டில் சுதர்சன ஹோமத்தை செய்ய உகந்த நாட்களாக கருதப்படுகிறது. இந்த முறையிலே இந்த ஆனி மாதத்தில் சுப நிகழ்ச்சிகள் பெரும்பாலும் சிலர் செய்ய மாட்டாங்க.
அதான் எல்லாருக்கும் ஒரே மாதிரி நாம் நினைக்க கூடாது. மேற்கூறிய நாட்களிலே உகந்தது சுப நாட்களாக உகந்த சுப நாட்களாக கருதப்படுகிறது. வணக்கம்.